அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இருபத்தி நாலாவது வர சுப்ரம் அப்படின்ற யோகத்தை பத்தி பார்க்க போறோம். சுப்ரம் அப்படின்னா தெளிவுன்னு அர்த்தம். உங்க ஜாதகத்துல முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்க என்ன யோகத்துல பிறந்திருக்கீங்கன்னு. அது தெரிஞ்சுக்கிட்டு இதோட பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. யோகி சந்திரன், நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி புதன், நட்சத்திரம் கேட்டை, அதிதேவதை கௌரி. ஜாதகர் வந்து அழகானவர் தான். படிப்புல அதிகமா ஆர்வம் இருக்கும். பிற மொழி கல்வி படித்திருப்பாரு. வேற மொழி பேசுவாரு, இந்தி, தெலுங்கு, மராட்டி. தந்தை வந்து ஜவுளி சார்ந்த தொழில், பணம் தான் பணம் சார்ந்த தொழில்ல அவர் இருப்பாரு. பணம் கொடுத்து வாங்கும் தொழிலும் இருக்கும். தந்தைக்கு வேற பெண்ணோட தொடர்பு இருக்கும். ஜாதகருக்கு கல்வியில தடை இருக்கும். சிறு வயசுலேயே வருமானம் செய்யக்கூடியவர் தான் ஜாதகர். காதல் திருமணம் உள்ள குடும்பம். ஜாதகருக்கும் காதல் இருக்கு. தாயாருக்கு மன வாழ்க்கை சரியா இருக்காது. தாயார் வழியில தற்கொலை செஞ்சவங்க இருப்பாங்க, இல்லாட்டினா மன பாதிப்பு உள்ளவங்க இருப்பாங்க. தாயாருக்கே மன பாதிப்பு இருக்கும். ஜாதகர் வந்து அதிக உழைப்பாளி தான். மனைவி தொழில உதவி செய்வாங்க. ஜாதகருக்கு கால் சம்பந்தமான விபத்து இருக்கும். முகத்துல தழும்பும் இருக்கும். முதல் குழந்தை சம்பந்தமான பிரச்சனையும் இருக்கும். யோகா சம்பந்தப்பட்ட பயிற்சியில வல்லவர். குழந்தைகளுக்கு உறவுல திருமணம் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சாக்க பிரச்சனை வரும். நீண்ட ஆயுள் உடையவர். படித்து கொண்டே இருப்பாரு. படிப்பு யோகம் இவருக்கு இருக்கு. கவிதை, கட்டுரை, கலை, இலக்கியம், பாட்டு இவருக்கு நல்லாவே வரும். எது நடந்தாலும் கடவுள் செயல் என்று நினைப்பாரு. தற்பெருமை இல்லாதவர். அதிக முதலீடு தொழில் ஆகாது. புரோகிதம், மருத்துவம் நன்று. கௌரி விரதம், கௌரி வழிபாடு சிறந்த யோகத்தை கொடுக்கும். எங்க குடும்பத்துல ரிஷபம், விருச்சகம், கன்னி, மகரம் ராசியாவோ லக்னமாவோ வரும். இவங்க குடும்பத்துல முதல் எழுத்து அல்லாட்டி initial S G R C K P வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.